தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான். நீங்க பயான்லயும் சொல்றீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்ப நீங்க கேட்கும் போது எனக்கு ஒரு சிந்தனை வருது.
யாரையெல்லாம்
சாதாரண மசாயில் சட்டங்களை தெரிஞ்சுக்கும் போது அதை வந்து ஆதாரபூர்வமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து தெளிவான விளக்கம் இருக்கா அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா இந்த அரசியல்னு வரும்போது மட்டும் அதை ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க?
கண்மூடித்தனமா பயணிக்கிறாங்க.
ஆமா, இப்ப இஸ்லாமிய இயக்கங்கள்ல இருக்கிறவங்களும் இப்ப வந்து இஸ்லாமிய இயக்கங்கள்ல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க திராவிட கட்சியோட தான் கூட்டணிக்கு போறாங்க. அப்போ திராவிட கட்சியோட கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னாலும் அப்பயும் வந்து தவறுக்கு துணை போற மாதிரி தானே ஆகுது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஹராமை செய்யறவங்க கூட நம்ம சேரக்கூடாது, அதுக்கு துணையும் போகக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா. இது இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வட்டி வாங்குபவன், வட்டிக்கு கையெழுத்து இடுபவன், வட்டிக்கு பணத்தை எண்ணுபவன், வட்டிக்காக உண்டான பணத்தை வாங்குபவர் என்று கையை காண்பிப்பவர், இப்படின்ட்டு நிறைய பேர்களை, இது வட்டிக்கு தொடர்பான அத்தனை பேர்களும் அனைவரின் மீதும் இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திராவிட கொள்கையினுடைய முதல் அடித்தளமே மார்க்கத்தினுடைய ஹராமானது, ஹராமான கட்சியும் ஹராமான கொள்கையும் ஹராமான தலைவனும் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே மறக்கடிக்கப்பட்டுருச்சு. யாரால்? இந்த இயக்கவாதிகளால், அரசியல் கற்றுக் கொடுக்காத இந்த இயக்கவாதிகளால். அப்போ நான் ஒரு விஷயம் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, அரசியலை கற்றுக் கொடுக்காதவன் முட்டாள், அரசியலை பேச வேண்டாம் என்பவன் அயோக்கியன் அப்படின்னு நான் சொல்வேன். இதில் பார்க்கும்போது அவர்கள் எவர்கள் அப்படிங்கிறதை நம்முடைய உள்ளத்துக்குள்ள ஓடிட்டு இருக்கோம், அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப திராவிட சிந்தனையுடைய அடித்தளம் என்ன அப்படின்னா, கடவுளை நம்பியவன் முட்டாள், கடவுளை ஏற்றுக்கொண்டவன் அயோக்கியன், கடவுளை பரப்பியவன் காட்டுமிராண்டி அப்படின்னு சொல்லிதான் இவங்களுடைய முதல் கொள்கை. திராவிட கொள்கையில முதல்ல என்னன்னு நீங்க கேளுங்களேன். கடவுளை நம்பியவன் முட்டாள், கடவுளை ஏற்றுக்கொண்டவன் அயோக்கியன், கடவுளை பரப்பியவன் காட்டுமிராண்டி அப்படின்னு சொன்ன முதல் திராவிட கொள்கையே இந்த திமுக தான். அதிமுகவும் திமுக தானே. அப்போ இவங்களுடைய கொள்கை என்ன அப்படி, ஏன் வந்து திருமணம் பண்றதுக்கு காபிரை ஏன் கொடுக்க மாட்டோம் நம்ம? அவர் இணை வைத்தவர்கள், அதனால நம்ம கொடுக்க மாட்டோம்.
ஏன் வட்டி வாங்குறவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டோம்? அவ ஹராமான தொழில் செய்யறாங்க, இறைவனுக்கு இறை தூதருக்கு சாபங்க, அதனால நாங்க பெண் கொடுக்க மாட்டோம். இப்படி எல்லாம் சிந்திக்கிற உண்மையான இஸ்லாமிய சிந்தனை கொண்ட நம்ம, ஈமான் கொண்ட நம்ம, மாட்டு மிராண்டின்னு சொன்னது யாரை? இஸ்லாமியனை அல்ல. ஒவ்வொரு நபிமார்களும் எந்த நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்தாங்க, அவர்களை காட்டு மிராண்டின்னு சொல்றாங்க. எவருக்கு ரோசம் வருது? எவருக்கு ரோசம் வரணும்? சீமானுக்கு ரோசம் வரணுமா? யாருக்கு ரோசம் வரணும்? சீமான் இறைவனையும் மறுமையும் நம்பின உண்மை இஸ்லாமியனுக்கு தான் கோபம் வரும். மற்ற திராவிட இஸ்லாமியர்களுக்கெல்லாம் வராது. காரணம், அவங்க பணம் பதவிக்கெல்லாம் அடிமையாயிட்டாங்க. அரசியல்னா என்னன்னு தெரியாம போயிட்டாங்க. அரசியல் பேச போனா ஏதோ போலீஸ் பிடிச்சுக்குவாங்களோ, கைது பண்ணிடுவாங்களோ, குடும்ப குட்டி யார் காப்பாத்துவான்? ஆமா, இப்ப வரைக்கும் யார் காப்பாத்திட்டு இருக்கிறா? திராவிட கட்சிகள். ஸ்டாலின் காப்பாத்திட்டு இருக்கிறாரோ, மோடி காப்பாத்திட்டு இருக்கிறாரோ, காங்கிரஸ் காப்பாத்திட்டு இருக்குதோ, அதிமுக காப்பாத்திட்டு,
ஸ்டாலின் சிறைவாசிகளே காப்பாத்தல, இஸ்லாமிய சிறைவாசிகளே காப்பாற்ற மாட்டேங்குது.
அதுதான் அதுதான் இவங்களை காப்பாத்திட்டு இருக்கிறாங்களோ? எப்ப ஒரு மான உணர்வு வரும் நம்ம இஸ்லாமிய தமிழனுக்கு அரசியல் என்பதே அவன் உள்ளத்துக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கறத இது திராவிடனுடைய ஆலோசனையா இருக்கு. அதுல போய் நம்ம போய் பட்டுக்கிட்டோமே, தவளை தம் வாயால கெட்ட மாதிரி போய் என்ன பண்ணிட்டோம், நம்ம எல்லாம் போய் சிக்கி சீரழிஞ்சிட்டோம். அப்ப நம்ம இறுதியா சொல்ல வர்றது, தயவு செஞ்சு மறந்துடாதீங்க, அரசியலை படிங்க, அரசியலை பேசுங்க. எங்க கல்யாணத்துக்கு போறோமா, பள்ளிக்கூடத்துக்கு போறோமா, நண்பர்கள்ட்ட போறோமா, வேலை செய்யக்கூடிய இடமா, வீடுகள்லையா, நம்ம மனைவி மக்கள்கிட்டயா, அரசியலை பத்தி பேசுங்க. அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க தெரியுங்களா, அரசியல் வந்து பிடிக்காதுன்னு சொல்றாரு ஒருத்தர். ஏங்க பிடிக்கும்? நாங்க நிறைய பேசணும், தொழுகை பத்தி, நோம்பை பத்தி, ஜக்காத்தை பத்தி, கடன் கொடுக்கறத பத்தி. சொந்தங்களுக்கு நண்பனுக்கு கடனை கொடுக்காதீங்கன்னு நான் சொல்றேன். இப்படி எல்லாம் பேசிட்டு பரவாயில்லையே, நிறைய அனுபவிச்சிருக்கீங்களே, உங்கள்ட்ட நிறைய கேட்கணும் போல இருக்கு, பேசணும் போல இருக்கு. ஆமா, சரி சரி. அப்ப நான் கேட்டேன், அரசியல் பற்றி நம்ம இஸ்லாமிய சமுதாயம் பேசாதனாலதான் குடியார மக்களா பிச்சைக்கார மக்களா இருக்கிறாங்க. மார்க்கத்தை பத்தி பேசாதனால குடியார மக்களா இல்ல, அரசியலை பேசாதனால மதுவை உருவாக்குற தலைவனை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொல்றேன்.
அப்போ அரசியல் பேசுங்க, உங்க மனைவிட்ட மக்கள்கிட்ட பேசுங்க அப்படிங்கிறோம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த நண்பர்கிட்ட கேட்டேன், அப்போ நான் அரசியல் பேசுறதுக்கு தான் ரெண்டு வார்த்தை தொடங்கினேன். அப்ப அவர் சொல்றாரு, ஹஜ்ரத் நீங்க மார்க்க சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் நீங்க பேசுறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், பரவாயில்லைங்க, சந்தோஷம். ஆனா அரசியலை மட்டும் பேசுறீங்களே, அதுதாங்க எனக்கு வந்து பிடிக்கலைங்க அப்படின்னு. அப்ப நான் கேட்டேன்,
ஏன் எதனால அவருக்கு பிடிக்கல?
கேளுங்க அவரு. அப்போ அவரு சொன்னார், பிடிக்காதுங்க, எங்க அரசியல்லாம் பேசாதீங்க, அதை பைத்தியமா பிடிச்சிருங்க, எனக்கு கோபம் வந்துருங்க அப்படின்லாம் சொன்னார். அப்போ நான் சொன்னேன், சரி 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 சரி, அப்போ உங்களுக்கு அரசியல் பிடிக்காது தானே, அப்போ போன தடவை யாருங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னு நான் கேட்டேன். கொஞ்ச நேரம் யோசிச்சார், அவருக்கு பதில் பேச முடியல. பேசாம நான் கேட்டேன், எங்க உங்க மாமா?
நீங்க சொல்லுங்க, யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாரு?
இல்ல இல்ல நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அப்போ நான் அவர்கிட்ட திரும்ப கேட்டேன், ஏங்க நீங்க ஓட்டு போட்டது உங்க மாமனுக்கா, மச்சானுக்கா, அண்ணன் தம்பிக்கா, உங்க ஜமாத் தலைவருக்கா, யாருக்கு ஓட்டு போட்டீங்க நான் கேட்டேன்.
ஜமாத் தலைவருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜமாத் தலைவர் வந்து 234 போட்டிடுறது இல்ல, 2 இடத்துல இல்ல 3 இடத்துல போட்டிடுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா, எதுக்கு நான் ஓட்டு நான் கேட்டேன், ஏன்னா அவருடைய புரிதலுக்காக வேண்டி.
ம்
அரசியல் பேசக்கூடாதுன்னு சொன்னது வந்து நம்மளுக்கு தப்பு அப்படிங்கிறது உணரணுங்கிறதுக்காக நம்ம கேட்டோம். அப்போ நம்ம கேட்கும் போது அவர் சொல்றாரு, இதுல அவர் வந்து நல்ல தொழுகையாளி, ரொம்ப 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 பொறுமைசாலி.
ம் ம்
அப்போ அவரு இருந்து அன்பா நயமா தான் நாங்க பேசுவோம் எப்பவுமே. அவரும் பேசினா நம்மளும் பொறுமையா தான் கேட்டுக்குவோம், நம்ம பேசினாலும் அவரு என்ன ஏதுன்னு கேட்டுக்குவாரு. ஆனா நான் பேசுறது குர்ஆன் ஹதீஸின் குர்ஆன் தான் அவருக்கு நல்லா தெரியும். நான் எதை கேட்டாலும் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இருக்கான்னு தான் நான் கேட்டுக்குவேன் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். அப்போ நான் கேட்கும் போது அவர் சொன்னாரு, ஆமாங்க திமுக ஓட்டு போட்டு அப்படின்னு சொல்லி சொன்னார்.
திமுக.
திமுக ஓட்டு. அப்ப நான் கேட்டேன், நம்ம எல்லா விஷயமும் வந்து குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் செய்யறோமே, அப்ப ஓட்டு போடும்போது மட்டும் குர்ஆன் ஹதீஸ் உங்க ஞாபகத்துக்கு வரலையா?
சரி,
அப்படி வந்திருந்ததுனாக்கா இப்ப இஸ்லாமிய மக்கள்லாம் வந்து ஏன் தாங்களே தங்களுடைய கூட்டத்திலிருந்து ஒருத்தரை நியமிக்கப்பட்டிருப்போம் இல்லையா?
சரி.
அந்த அரசியல் புரிதல் இல்லாதனாலதான் புரோக்கர்களாக இருக்கிறாங்க.
அதாவது எந்த இடத்துல குர்ஆன் ஹதீஸ் ஞாபகம் வருதோ இல்லையோ, ஓட்டு போடும் போது கண்டிப்பா அதை ஞாபகப்படுத்தி பார்க்கணும்.
உறுதியா வரணும், இறைவன் மீது ஆணையா வரணும்.
அப்போ இவர் சொன்னாரு, திமுகக்கு ஓட்டு போட்டேங்க. அப்ப நான் கேட்டேன் திரும்ப, ஏங்க இதனாலதாங்க என் மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாமே குடியார மக்களா அலையிறாங்க. என்னை நேசிச்சவங்க, என் மேல பாசம் வச்சவங்க, என்னை நம்பினவங்க, நான் அவங்களை இதே மாதிரி நான் நம்பினவங்க எல்லாருமே குடியார மக்களா பிச்சைக்கார மக்களா வந்து வலிப்பு நோய் வாத நோயான்னு வந்து கிடக்குறாங்க.
ம்.
அதுல இஸ்லாமியர்களும் உண்டுங்க.
ம்.
அப்போ அவங்களுடைய சாபம் வந்துருமல்ல. கொலை செய்தவன் பாவி, கொலைக்கு துணைபவன் பெரும் பாவி தானே.
ஆமா. சரி.
அந்த கூட்டத்தில் நீங்கள் ஆயிடுவீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாரு, சரிங்க நான் வந்து தப்பு செஞ்சுட்டேங்க, அதுக்கு தாங்க நான் 2.5 கை தொழுதுங்க அப்படின்னு.
கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு? எதுக்கு ஓட்டு போட்டதுக்கா?
ஓட்டு போட்டதுக்கு 2.5 கை தொழுதேன் அப்படின்னு.
இன்றைக்காச்சும் தொழுவுனா முடிஞ்சிடுமா? 5 வருஷம் மற்ற மக்கள் இல்ல.
அது அவருடைய அரசியல் புரிதல்.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஓட்டு போட்டாரு, நீங்க சொல்லிட்டீங்க, அவர் 2 ரக்காத்து தொழுவிட்டாரு அப்படின்னா அது அவர் வேணா மனசு வருத்தப்பட்டு இறைவனை கேட்டா மன்னிச்சிடுவாங்க.
அதாவது நான் சொல்றது
இவர் ஓட்டு போடுறதுனாலதானே கட்சி ஜெயிக்குது, ஆட்சி அமைக்கிறாங்கல்ல, மத்தவங்க குடிக்க அடிமை ஆவாங்கல்ல, அதுல அந்த மக்கள் விடுபட முடியுமா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா. அதாவது இவங்க எல்லாமே வந்து புரோக்கர்களா இருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம இஸ்லாமிய மக்கள் புரிஞ்சுக்கிறது இல்ல. கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த கமிஷன் வரும் இல்லையா, 1000க்கு 20 ரூபாயா 200 ரூபாயா, அந்த மாதிரி இவர்கள் அரசியல் புரோக்கர்கள் அப்படிங்கிறது ஏன் புரிஞ்சுக்கிறது இல்லை நம்ம இஸ்லாமிய மக்கள்.
ஆமா,
என்னுடைய இஸ்லாமிய மக்கள் மேலதான், அந்த இயக்க தலைவர்கள் மேல, ஜமாத்தார்கள் மேல இவங்கெல்லாம் ஏமாற்றுக்காரர்கள் புரோக்கர்கள் அப்படிங்கிறதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால அவங்களை யாருமே நான் குறை சொல்றதில்லை, நம்ம யாரும் குறை சொல்லக்கூடாது.
எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து நல்லவங்களும் இருக்காங்க.
இல்ல நான்
அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா மாற்றத்தை விரும்புறவங்களுக்கு ஆதரவா நிச்சயமா ஒரு சில
இப்ப வந்து இந்த அரசியல் தெளிவை சீமான் அண்ணன், அரசியல் புரட்சியாளன் சீமான் அண்ணன் வந்த பின்னாடிதான் தமிழ்நாட்டிலேயே தமிழனுக்கு வந்து அரசியல்னா என்னன்னு புரிதல் வந்திருக்குது.
நிச்சயம்.
அதனாலதான் இஸ்லாமியர்கள் உள்பட அரசியலுக்குள்ள பேசுறாங்க. நாம் தமிழ் கட்சியில நாம்
நீங்க சொல்றீங்க இல்லையா, சமீப காலமாவே இஸ்லாமியர்களுடைய வருகை தான் நாம் தமிழர் கட்சியில அதிகமா இருக்கு.
அதிகம்
அப்போ அதுக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, இதுவும் ஒரு காரணமா இருக்குமா? நீங்க சொன்ன இந்த விஷயமும் ஒரு காரணமா இருக்குமா?
கண்டிப்பா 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 இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு அரசியல்னாவே என்ன புரிஞ்சு வச்சிருந்தாங்க சீமான் அண்ணன் வர்றதுக்கு முன்னாடி, நான் உள்பட என்ன புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா, அரசியல் அப்படின்னாக்கா இப்ப நம்ம சின்னதுல நம்ம சலூன் கடைக்கு பெட்டி கடைக்கெல்லாம் போகும்போது அங்க எழுதி போட்டுருவோம், இங்க அரசியல் பேசாதீர்கள் அப்படின்னு போட்டோம்.
ம். ஆமா.
இப்ப நிறைய பக்கம் நம்ம போனோம்னா ஒவ்வொரு செய்தி மக்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா, இது நன்மைக்காக தான் சொல்றாங்க, இது மக்களுடைய நலனுக்காக சொல்றாங்கன்னு நம்ம நினைப்போம் இல்லையா. அதை பார்க்கும்போது அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, ஓ, கொலையை போல கொள்ளையை போல திருட்டை போல மிகப்பெரும் பாவமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன்.
ம். எது அரசியல் பேசுறது?
அரசியல் பேச அப்ப நான் நினைச்சேன், கொஞ்சம் உள்ளத்துக்குள்ள வந்துச்சு. அதனால நான் பேசுறதே இல்லை.
ம்.
ஆனா யார் தலைவர்கள் பேச்சு நடந்தாலும் அதை போய் பார்ப்பேன்.
ம்.
அதுல வந்து திமுகவுடைய பெரும்பெரும் பேச்சா தீப்பொறி ஆறுமுகம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்ச கேட்டு நான் ஓதுற காலத்துல இருந்து வந்து
அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் அரசியல் பேசலாம், நம்ம பேசிடக்கூடாது. அதனாலதான் அந்த போர்டு போட்டிருக்காங்களோ. மட்டும்தான் அரசியல் பேசணும், நீங்களும் நானும் அரசியல் பேசி தெளிவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த போர்டு போட்டிருக்காங்களோ.
தெரிய வந்துடக்கூடாது. ஆமா ஆமா. அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, ஓ இவ்வளவு பெரிய பாவமும் நினைச்சேன்.
ம்,
ஆனால் தொழுகையை போன்று, நோன்பை போன்று, ஜக்காத்தை போன்று, ஹஜ்ஜை போன்று, தாய்க்கு நன்மை செய்வதை போன்று, மனிதநேயம் காட்டுவதை போன்று, அண்டை வீட்டாருக்கு உதவி செய்வதை போன்று, தன் பிள்ளைகளை ஹலாலான முறை வளர்த்துவதை போன்று, செடி கொடிகளை வளர்த்துவதை போன்று, ஒரு திருடனிருந்து இன்னொருத்தரை வந்து பாதுகாப்பதை போன்று, எப்படி வந்து நம்மளுக்கு கட்டாய கடமையோ மிக பெரும் நன்மையோ அதே போன்றுதான் அரசியலும் மிக பெரும் நன்மை இஸ்லாமியனுக்கு
ம், ம், ம். நிச்சயமா. நல்ல அரசியல் கண்டிப்பா
கண்டிப்பா வரும். இனிமேல் வரும் இன்ஷா அல்லாஹ். என் மரணத்துக்கு பின்னாடியும் கூட அரசியல்னா என்னன்ட்டு என்னுடைய தலைமுறைகள் பேசுவாங்க.
நிச்சயமா பேசுவாங்க.
அது இஸ்லாமிய மக்கள் அதிகமா பேசணும். ஏன்னா இங்க வந்து மதமா நாம் பார்க்க கூடாது, நம்ம மதமா பார்க்கல, தமிழனா தான் பார்க்கணும்.
அதாவது இதேதான் வந்து நம்மளுடைய முன்னோர் ஷஹீத் பழனி பாபா அவர்கள் சொன்னது அதுதான்.
அதுதான்
இப்ப நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்து இதை பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இதுக்கு காரணமும் அவர்தான்,
அண்ணன் தான், அண்ணன் தான், பெரிய அண்ணன் தான்.
பழனி பாபா அவர்கள் தான். ஏன்னா இப்ப பழனி பாபா அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா மறைஞ்சதுக்கு மேல ஆயிடுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
ஆனா அவங்க பேசின பேச்சு இன்னும் மறையல இல்லையா?
கண்டிப்பா. ஆமா ஆமாமா. அடுத்து
நான்லாம் வந்து பழனி பாபா இருக்கும்போது வந்து சின்ன பையனா இருந்திருப்பேன்.
நீங்க சின்னது, நானே எனக்கே வந்து 22 வயசு, அப்ப 21 வயசு தான் எனக்கே.
இப்ப நானே
அண்ணனை பார்த்து நான் நம்ம கோட்டமேட்டில் ஓதிட்டு இருக்கும்போது வந்து பேசினேன்.
அவங்க இருக்கும்போது உங்களுக்கு 21 வயசு தான். ஆனா 21 வயசுல அந்த அளவுக்கு எந்த ஒரு அரசியல் புரிதலும் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆமா ஆமா ஆமாமா ஆமாமா நீங்க பேசுன மாதிரி அரசியல் தலைவர்கள் மட்டுமே அரசியல் பேசலான்னு எங்க அவங்க அரசியல் பேசுனாங்க?
ஏன்னா அப்படித்தானே தலைவர்கள் வச்சிருக்காங்க.
அவங்க அரசியல் பேசினான்னு தன்னெல்லாம் மானம் உள்ளவனா தன்மானம் உள்ளவனா மாறி இருப்பானு. அவங்க அரசியல் பேசலையே. இவங்க அவங்கள திட்டுறது, அவங்க இவங்களை திட்டுறது. ஆனா இவங்களுக்குள்ளதான் இவங்க எல்லாமே புரோக்கர்கள் தானே, இவங்கெல்லாம் பேசி வச்சுக்குவாங்க இல்லையா?
தீப்பொறி ஆறுமுகம்னு சொல்லும் போது நிறைய விஷயம் ஞாபகம் வருது.
நிறைய விஷயமா அப்படின்னாக்கா, ஆமா, அதாவது
தீப்பொறி ஆறுமுகம் பேச கேட்கறதுக்குன்னே தனியா ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு.
அதாவது இந்த
அதெல்லாம் வந்து திராவிட மாடலுக்குள்ள வந்துருமா?
திராவிடனாதான் அது வரும்.
இல்லைன்னா வராது.
அந்த அளவுக்கு கண்ணியமான பேச்சு.
அந்த மாதிரி கண்ணியம் அப்படின்னாக்கா
ஆப்போசிட்டா புரிஞ்சுக்கணும்.
ஆப்போசிட் புரிஞ்சுக்கணும். பார்க்க போனா நான் இது இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். திராவிடர் அப்படின்னு சொன்னா யாரு அப்படின்னு இஸ்லாமியனை பார்த்து கேட்டால், இறைவனுக்கு, மதத்துக்கு, வேதங்களுக்கு, இறை நம்பிக்கையாளனுக்கு துரோகம் இழைப்பவன், துரோகம் இழைத்தவன் அப்படின்னு அர்த்தம்.
சரி, இப்ப நீங்க அப்படி திராவிடம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, என்ன காரணம், எதனால அப்படி சொல்றீங்க?
அதாவது திராவிட கொள்கையினுடைய மூல அடிவார அஸ்திவாரமே வந்து கடவுள் மறுப்பு கொள்கை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ இறைவன் தான் முதலில் இரு குர்ஆனில் இறைவனை பற்றி தன்னை அறிமுகப்படுத்துறான்.
ஆமா.
அவனையும் முட்டான்னு சொல்லியிருக்கானுங்கல்ல.
ஆமா, சொல்லிருக்கு.
அடுத்து கற்பித்தவன் அயோக்கியன். கற்பித்தவன் யாரு? ஒவ்வொரு நபிமார்களையும் ஒவ்வொரு நாட்டிலும் போய் தன்னுடைய இறை வேதத்தை பரப்பு அப்படின்னு சொன்னதை நபிமார்களையும் அவன் வந்து அயோக்கியன் சொல்லிட்டானுங்களே.
ஒவ்வொரு சமூகத்திலையும் போய் ஒவ்வொரு நபிமார்களும் பரப்புனாங்க.
அப்ப எங்க போச்சு ரோஷம்? ஆமா. அப்ப இறை நம்பிக்கை கொண்டவனும் வந்து காட்டு மிராண்டிங்கிறானுங்களே. அப்ப நம்ம எல்லாத்தையும் காட்டு மிராண்டி தானே. என்னுடைய அப்பா அம்மாவும் காட்டு மிராண்டி. அப்பா அம்மாவை எவ்வளவு கண்ணியமா நம்மளை வளர்த்திருப்பாங்க. ஹலால் இது, ஹராம் இது, தொழுகை இது, இப்படி தொழுகணும், நோம்பு.
உங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லி கொடுத்தது உங்க அப்பா அம்மா.
அப்பா அம்மா.
நமக்கு எனக்கு என்னுடைய அப்பா அம்மா.
அப்பா அம்மா.
அப்ப அவங்க யாரை காட்டுங்கிறான்னு சொல்ல வர்றாங்க?
தாய் தகப்பன்னு சொல்ல வராங்க. அடுத்து ஆசிரியர் வந்து நம்மளுக்கு கத்துக் கொடுத்தாரு இல்லையா?
ஆமா.
பள்ளிக்கூடத்துல போய் நீ படிச்சாதான்டா மார்க்க தெளிவு இருக்கும், உலக தெளிவு இருக்கும், மறுமை தெளிவு இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? ஆலிமாக்குறாங்க இல்லையா? இவங்க எல்லாத்தையுமே வந்து என்ன பண்றாங்க? காட்டு மிராண்டிங்கிறாங்க இல்லையா? எங்க போச்சு நம்மளுக்கு ரோசம்? எங்க போச்சு? மத பைத்தியம் பிடிச்சாக்கா நம்மளுக்கு அந்த ரோசம் போயிடும். பணம், பதவி, புகழ், பைத்தியம் வந்துருச்சுனாக்கா நம்மளுக்கு அந்த ரோசம் எல்லாம் போயிடும். வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாமே போயிடும். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை, ஈமான் திரும்பி வரணும் அப்படின்னாக்கா நாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வை வச்சுக்கணும். என்னுடைய தாய், இது என்னுடைய தாய் தான் அப்படின்னு சொல்றதுல ஏன் கூச்சப்படணும்? ஏன் வெக்கப்படணும்? ஏன் பயப்படணும்? இல்லையா? இது என் அண்ணன், என் தம்பி, என் தங்கச்சி அப்படின்னு சொல்றதுல ஏன் வெக்கப்படுறோம்? திராவிட மாடலை வந்து ஏன் வெறுக்க கூடாதுன்னு இதே இயக்க நம்ம கேள்வி கேட்கிற ஆரம்பத்திலிருந்து இப்பவும் இனிமேலும் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய மேலும் தொடர்ந்து நம்ம பதில் வைப்போம் இன்ஷா அல்லாஹ். நான் மூத்தார் வரைக்கும் நான் பதில் வைப்பேன்.
கண்டிப்பா தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும்.
அது வரைக்கும் நான் கேள்வி கேட்கிறது இந்த 5 நபர்களை. 5 நபர்களை யாரு? இஸ்லாமிய இயக்க தலைவர்கள், தொண்டர்கள், ஜமாத்தார்கள், திராவிடத்து சம்பந்தப்பட்டவங்களை நான் கேட்கிறேன். திராவிடன்னா திமுக மட்டும் நினைச்சுக்க கூடாது. இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில ஊர்ன மண்ணு.
திராவிட தேசிய திராவிட கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகள்,
தேசிய இவங்க 4 பேரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள். இது வந்து நம்ம இஸ்லாமிய மக்கள் முதல்ல புரிதல் வேணும். இவங்க எல்லாருமே ஒரே அணி, ஒரே கட்சி, ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு. என்ன அப்படி
அதாவது இவங்க 4 பேர் மட்டும் இல்லாம திராவிடன்னு யாரு பேசுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே சாருமா?
எல்லாருமே
புதுசா
யாரு? ஆமா,
திராவிடம் பேசுறவங்களுக்கே சாருமா?
எல்லாத்துக்கும் சரி.
சரி.
இதுல.